வணக்கம். erode Arumugam சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர் உங்களிடத்தில் சில கருத்துக்களை கூறுகிறேன், கேளுங்கள். சோழி பிரசன்னம் மூலமாக சில விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அடுத்தது ஆங்கில வருட பிறப்பு பலன், மார்கழி மாத பலன் சொல்லிவிட்டேன். இப்பொழுது தை மாத பலனை இந்த வாரம் சொல்ல இருக்கிறேன். 10ஆம் தேதிக்கு மேல் தை மாத பலன் 12 ராசிக்கும் தை மாதம் எப்படி உள்ளது என்பதை தெளிவாக கணித்து வைத்திருக்கிறேன். 10, 11, 12 இந்த 3 தேதியில் ஏதோ ஒரு தேதியில் அறிவிப்பேன், கேளுங்கள். அதாவது இந்த சோழி மூலமாக நான் சொல்லிக் கொண்டிருக்கிறது எல்லாம் என்னவென்றால், முக்கியமான தருணம், அதாவது திருமணத்துக்கும் திருமண தடையாக, அதாவது தவிர்த்துக்கிட்டே இருக்குது. அசால்ட்டாக திருமணம் செய்பவர்கள் பொறுமையாக இருக்கலாம். திருமணத்தை எப்படி இந்த மாதம் பண்ணிடலாம், அடுத்த மாதம் பண்ணிடலாம், இந்த வருடம் பண்ணிடலாம் என்று திருமணத்துக்கு ஏங்கிக் கொண்டு இருக்கும் வாசகர்கள், மக்கள், அதேபோல் தொழில் ஸ்தானத்துக்கும் நடந்து கொண்டு இருக்கிற தொழில் சரியானபடி நடக்கவில்லை என்றால், அதேபோல் புத்திர பாக்கியம் தவழ்ந்துகிட்டே இருக்குது என்றால், இந்த மார்கழி மாசத்தில் நீங்கள் முக்கியமாக சொல்வதை கேளுங்கள். மார்கழி மாசத்தினுடைய பூஜை, மார்கழி மாதம் வீட்டில் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்து முக்கியத்துவம் வாய்ந்தது. மார்கழிக்கென்று தனி சிறப்புண்டு. எந்த கோயிலையும் உலகத்தில் எங்கேயுமே பூஜை ஆகாத கோயில் கூட மார்கழி மாசத்தில் 30 நாளைக்கும் பூஜை நடக்கும் அதிகாலையிலிருந்து. இது வழக்கம். மார்கழிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் உண்டு. அதேபோல் நாமல் காசிக்கு போயிட்டு வந்து விட்டோமே, ராமேஸ்வரம் சென்று வந்து விட்டோமே, திருச்செந்தூர் சென்று வந்து விட்டோமே, ஐயப்பன் கோயிலுக்கு சென்று வந்து விட்டோமே அப்படி என்று நினைத்து விடாதீர்கள். தெய்வங்கள் எல்லாம் கூட இருக்கும், நேரடியாக பதில் சொல்லாது, அதை தெரிந்து கொள்ளுங்கள்.
அதனால தான் நான் உங்களுக்கு அடிக்கடியே சொல்கிறேன், ஒன்றும் மந்திரமில்லை தந்திரமில்லை, ஆராய்ச்சி செய்து பார்க்கிறோம். இந்த ஆராய்ச்சி வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்பதுதான் இந்த வேலை. இதை உங்களுக்கு நான் ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்கிறேன். இந்த ஆராய்ச்சி வெற்றி பெற்றுவிட்டால் நீங்கள் உங்கள் காரியத்தை பலன் அடைந்து விடலாம். அதற்காகத்தான் நான் இதை அடிக்கடி சொல்கிறேன். கருநெல்லி மாலையை, இந்த கருநெல்லி மாலையை வாங்கி மாட்டிவிட்டால் உங்களுடைய காரியம் அனைத்து வெற்றி அடைந்து விடும் என்று வியாபாரம் செய்கிறார்கள். கருநெல்லி மாலையை வாங்கி மாற்றினவர்கள் யாரார் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் சொல்லுங்க பார்க்கலாம். ஆகவே நான் சொல்வதை கேளுங்கள். என்னுடைய சோழிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். மிக மிகவும் துல்லியமாக சொல்கிறேன். பார்ப்பதும் பார்ப்பதும் உங்கள் இஷ்டம். நான் சொல்கிறேன், ஒரு ஜோதிடர் ஒரு சிவனடிகளார் சொல்கிறேன், கேளுங்கள். நான் சொல்வது உண்மை, பொய்யெல்லாம் அல்ல, மந்திரமும் கிடையாது. அதேபோல் உலக லெவலில் பல பிரச்சனைகளை வந்து கொண்டுதான் இருக்கும். அதுவும் ஒரு காரணம்தான் வியாபாரம் செய்வதற்கு. அதேபோல் இந்த தை மாத பலனில் சில முக்கியமான விஷயங்கள் சொல்லுவேன், தெரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் பேபி மருத்துவமனை அருகில் சீனி தோட்டம் என்ற இடத்தில் செயல்படுகிறது. என்னுடைய செல் நம்பர் 94 459 73 170 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்கள். உங்களுக்கு மனசுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், வீடியோவை பாருங்கள், சில பலனை தெரிந்து கொள்ளுங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.